ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி மூன்றில் ஓ ஹென்ரியின் மூலக்கதையை எழுத்தாளர் எம்.ஏ. சுசீலா தமிழாக்கம் செய்துள்ள வசந்த காலத்து உணவு பட்டியல் என்னும் சிறுகதை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன். அது மார்ச் மாதத்தின் ஒரு நாள். நீங்கள் கதை எழுதுவதாக இருந்தால் ஒருபோதும் அதை இப்படி தொடங்க வேண்டாம். இதைவிட படுமோசமான ஒரு தொடக்கம் இருக்க முடியாது. இதில் கற்பனை வளம் இல்லை. மொன்னையாக, வறட்சியாக, வெற்று வேட்டாக, உள்ளீடற்றதாக இருக்கிறது. ஆனாலும் கூட குறிப்பிட்ட இந்த சந்தர்ப்பத்தை பொறுத்தவரை இது அனுமதிக்கப்படக்கூடியதுதான். இதை தொடர்ந்து பின்னால் வரும் பத்திதான் கதையின் தொடக்கமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் போதிய வகையில் தயாரிப்பில்லாத வாசகர்களின் முன்னிலையில் பெரிதும் மிகைப்படுத்தப்பட்டதும் பொருட்படுத்த தேவையில்லாததுமான அதனை வெளிப்படுத்த முடியாது என்பதால் இப்படி ஒரு தொடக்கம். சாரா தனக்கு முன்னால் இருந்த உணவு பட்டியலை பார்த்து கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாள். நியூயார்க் நகரத்தில் வாழும் ஒரு பெண் மெனு கார்டை பார்த்து கண்ணீர் விடுவதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். ஒரு கால் அந்த பட்டியலில் நண்டுகளுக்கு இடமில்லாமல் இருந்திருக்கலாம். ஈஸ்டர் தவக்காலம் என்பதால் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது என்று அவள் உறுதி எடுத்திருக்கலாம். ஒருவேளை அவள் வெங்காயத்துக்கு ஆர்டர் கொடுத்திருக்கலாம். அல்லது அப்போதுதான் நடிகர் ஹேக்கட்டின் மதிய வேளை திரைக்காட்சியிலிருந்து அவள் திரும்பி வந்திருக்கலாம். இப்படி பல வகையாக நீங்கள் ஊகம் செய்ய இடமிருந்தாலும் அவை எல்லாமே தவறானவைதான். தயவு செய்து கதை மேலே செல்ல அனுமதியுங்கள். இந்த உலகமே ஒரு சிப்பியை போன்றுதான் என்றும் அதை தனது வாளால் திறந்துவிட முடியும் என்றும் அறிவித்தவர் தன் தகுதிக்கு மீறிய பெரிய பாராட்டை பெற்றது உண்மைதான். வாளால் சிப்பியை திறப்பது கடினமல்ல. ஆனால் யாராவது ஒரு தட்டச்சு பொறியை கொண்டு பூமி பந்தை திறக்க முயற்சிப்பதை நீங்கள் எப்போதாவது கவனித்தீர்களா? அந்த வழியில் ஒரு டஜன் முறை அது திறக்கப்படும் வரை காத்திருக்க விரும்புகிறீர்களா? கையாள கடினமான தன் ஆயுதத்தால் அந்த சிப்பியை பிளந்து உள்ளே இருக்கும் குளிர்ச்சியும் ஈரப்பதமுமான உலகத்தை சிறிது சிறிதாக குடையத் தொடங்கியிருந்தாள் சாரா. சாராவுக்கு சுருக்கெழுத்து அதிகம் வராது. தொழிற்கல்லூரியில் பயிலும் வாய்ப்பு நழுவி போயிருக்காவிட்டால் அவள் சுருக்கெழுத்தில் பட்டம் பெற்றிருப்பாள்.
சுருக்கெழுத்து தெரியாதென்பதால் பிரகாசமான வேலை வாய்ப்புகளை அவளால் பெற முடியவில்லை. அதனால் சுயேட்சையாக தட்டச்சு செய்யும் பணியை அவள் மேற்கொண்டு வந்தாள். பிரதி எடுக்கும் விதவிதமான வேலைகளை தேடி கண்டுபிடித்து அவள் செய்து வந்தாள். இந்த உலகத்தோடு சாரா செய்து வந்த யுத்தத்தில் மிகவும் புத்திசாலித்தனமானதும் அவள் உச்சபட்ச சாதனை என்று சொல்லக்கூடியதும் ஷூலன்பர்க் வீட்டு உணவகத்தோடு அவள் செய்து கொண்டிருந்த ஒப்பந்தம்தான். அவள் குடியிருந்த அறை இருந்த பழைய காலத்து சிவப்பு கட்டிடத்துக்கு அடுத்தாற் போலத்தான் அந்த உணவகமும் இருந்தது. நாற்பது சென்ட்டுக்கு ஐந்து வகையான பதார்த்தங்களை பரிமாறும் உணவு மேசையில் உட்கார்ந்து ஒரு நாள் மாலை சாப்பிட்டு முடித்த சாரா கையோடு அந்த உணவு பட்டியல் அட்டையையும் எடுத்து சென்று விட்டாள். ஆங்கிலமா ஜெர்மனா என்று வேறுபடுத்தி பார்க்க முடியாத ஒரு மொழியில் படிக்க சகிக்காத முறையில் அந்த பட்டியல் எழுதப்பட்டிருந்தது. பட்டியலின் வரிசை முறையும் குளறுபடியாகத்தான் இருந்தது. நீங்கள் சிறிது கவனமாக இல்லை என்றால் பல்குத்தும் குச்சியிலும் அரிசி கஞ்சியிலும் தொடங்கி சூப்பில் முடிக்கும்படி அதை வாசிக்க வேண்டி வரும். அதிலிருந்த வார நாட்கள் வரிசைப்படுத்தப்பட்டிருந்ததும் அப்படித்தான். மறுநாளே உணவு வகைகளை வரிசைப்படுத்தி அழகாக தட்டச்சு செய்து ஒரு சீரான மெனு கார்டை தயாரித்து கொண்டு போய் ஷூலன்பர்கிடம் காட்டினாள் சாரா. சாப்பிட வருபவர்களை ஈர்க்கும் வகையில் சரியான தகுந்த தலைப்புகளுக்கு அடியில் உணவுப் பொருட்களை அவள் தட்டச்சு செய்திருந்தாள். பசியை தூண்டுவதற்கான தொடக்க சிற்றுணவுகள் தொடங்கி சாப்பிட வருபவர்கள் மறந்து போய்விட்டு போய்விடும் குடைகளுக்கும் கோட்டுகளுக்கும் நாங்கள் பொறுப்பல்ல என்ற வாசகம் வரை எல்லாவற்றையும் சரிவர வகைப்படுத்தி அமைத்திருந்தாள் அவள். அந்த கணத்திலேயே அவளிடம் அபிமானம் கொண்ட பிரஜையாகிவிட்டார் ஷூலன்பர்க். அங்கிருந்து புறப்படும் முன்பு அவராகவே தன்னுடன் ஓர் ஒப்பந்தம் செய்து கொள்ளவும் வைத்துவிட்டாள் அவள். அந்த உணவகத்தில் இருந்த இருபத்தோரு மேசைகளுக்கும் உரிய மெனு கார்டுகளை அவள் தினந்தோறும் தட்டச்சு செய்து கொடுக்க வேண்டும். காலை, மதியம், இரவு என ஒவ்வொரு வேளைக்கும் தனியே அவற்றை தயாரிக்க வேண்டும். உணவு வகைகளில் மாற்றம் செய்யும் போதும் அதற்கேற்ப அடிக்கடி நேர்த்தியாக தட்டச்சு செய்து தந்துவிட வேண்டும். இதற்கு பதிலாக ஒரு நாளைக்குரிய மூன்று வேளை உணவுகளையும் ஷூலன்பர்க் ஒரு பணியாள் மூலமோ சர்வர் மூலமோ சாராவுக்கு தினமும் கொடுத்தனுப்பிவிட வேண்டும். மறுநாள் ஷூலன்பர்க் வாடிக்கையாளர்கள் என்ன சாப்பிட வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மெனு கார்டின் வரைவையும் தட்டச்சு செய்வதற்காக அவளுக்கு அனுப்பி வைத்துவிட வேண்டும். இந்த ஒப்பந்தம் இரண்டு தரப்பினருக்குமே பரஸ்பரம் வசதியாக இருந்தது.
தாங்கள் என்ன உணவை சாப்பிடுகிறோம் என்பதே தெரியாமல் சில சமயம் குழம்பிக் கொண்டிருந்த வாடிக்கையாளர்களுக்கு அதன் பெயர் என்ன என்பதையாவது தெரிந்து கொள்ள முடிந்தது. சாராவுக்கு மிகவும் குளிரான மந்தமான காலங்களிலும் கூட உணவு கிடைத்தது. அவளை பொறுத்தவரையிலும் அது மிகவும் முக்கியமானது. பிறகு சிறிது காலம் போன பின் வசந்த காலம் வந்துவிட்டதாக நாட்காட்டி பொய் சொல்லிற்று. வசந்தம் வரும்போதுதான் வரும். குறுக்கும் நெடுக்குமாக இருந்த நகர வீதிகளில் ஜனவரி மாத பனிக்கட்டிகள் இன்னும் கூட அப்படியே அசையாமல் உறைந்து கிடந்தன. டிசம்பர் மாதத்து மனநிலையை தெளிவாக பிரதிபலிப்பது போல் அந்த பழைய காலத்து வசந்த காலங்களை பற்றி இசைக்கருவிகள் கொட்டி முழங்கிக் கொண்டிருந்தன. ஈஸ்டருக்குரிய உடைகள் வாங்குவதற்கான சிறு சேமிப்பை மக்கள் தொடங்கியிருந்தார்கள். காவலாளிகள் நீராவியை அணைத்து விட்டார்கள். ஒரு பக்கம் இதெல்லாம் நடந்து கொண்டிருந்தாலும் ஊர் என்னவோ இன்னும் கூட குளிர்காலத்தின் பிடியில்தான் இருந்தது. ஒரு மதிய வேளையில் தன் நேர்த்தியான படுக்கை அறையில் குளிரால் நடுங்கியபடி இருந்தாள் சாரா. வீட்டை சூடேற்றி ஆயிற்று. எல்லாவற்றையும் துல்லியமாய் சுத்தம் செய்து எல்லா வசதிகளும் செய்து கொண்டாயிற்று. ஷூலன்பர்க் உணவகத்துக்கான மெனு கார்டு தயாரிப்பதை தவிர சாராவுக்கு இப்போது வேறெந்த வேலையும் இல்லை. மெதுவாக முனகியபடி அசைந்து கொண்டிருந்த சாய்வு நாற்காலியில் அமர்ந்தபடி ஜன்னலுக்கு வெளியே பார்த்து கொண்டிருந்தாள் சாரா. சாரா, இதோ பார் வசந்தம், வசந்தம் வந்துவிட்டேன் பார். என் கண்கள் அதை காட்டவில்லையா உனக்கு? நீ நல்ல அழகான வடிவோடு இருக்கிறாய் சாரா, வசந்த காலத்துக்கு ஏற்ற வடிவம். ஆனால் ஏன் இவ்வளவு சோகத்தோடு ஜன்னலுக்கு வெளியே பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று சுவரில் இருந்த நாட்காட்டி அவளை பார்த்து கரைந்து கொண்டிருந்தது. சாராவின் அறை வீட்டின் பின்பகுதியில் இருந்தது. அங்கிருந்து அவளது ஜன்னல் வழி பார்த்தால் அடுத்த தெருவில் இருக்கும் பெட்டிகள் தயாரிக்கும் தொழிற்சாலையின் ஜன்னல்கள் இல்லாத செங்கல் சுவர் கண்ணில் படும். அந்த சுவர் மிக தெளிவாக படிகம் போல் இருந்தது. செர்ரி மரங்களும் உயரமான எல்ம் மரங்களும் அடர்ந்து பரவி நிழல் தந்து கொண்டிருக்கும் புல்வெளி போர்த்திய தெருவையும் குனிந்து பார்ப்பாள் சாரா. ராஸ்பெரி புதர்களும் செரோக்கி ரோஜா மலர் செடிகளும் அந்த தெருவுக்கு கரை கட்டியது போல் இருக்கும். வசந்தத்தின் வரவை குறித்து கட்டியம் கூறும் முன்னோட்டங்கள் கண்ணாலும் காதாலும் நுகர முடியாத அளவுக்கு மிகவும் நுட்பமானவை. அவற்றுள் சில பூக்கும் குரோக்கஸாகவோ சிறு தண்டுகளை துளிர்க்க வைக்கும் டாக்வுட் மரங்களாகவோ அல்லது நீலப்பறவையின் குரலாகவோ இருக்கலாம். பசுமையின்றி வறண்டு கிடக்கும் பூமிக்கு வசந்தத்தை வரவேற்றபடி அதன் வருகையை நினைவூட்டியபடி கை குலுக்கி விடைபெறும் மர கோதுமையாகவோ சிப்பியாகவோ கூட இருக்கலாம்.
ஆனால் பழமையான பூமியின் மிக விருப்பமான உறவினருக்கு அவர்களாக தேர்ந்து கொள்ளும் வரை மாற்றாந்தாய் மக்கள் என்று யாரும் இல்லை என்பதை உணர்த்தும் வகையில் அவரது புதிய மணமகளிடமிருந்து நேரடியாக இனிமையான செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. போன கோடை காலத்தில் கிராமத்துக்கு சென்றிருந்த போது அங்கிருந்த ஒரு விவசாயியின் மீது காதல் வயப்பட்டாள் சாரா. நீங்கள் கதை எழுதும்போது இப்படி ஒரு நாளும் பின்னோக்கி போகாதீர்கள். அது கலை வடிவத்தை சிதைத்து ஆர்வத்தையும் குலைத்து விடுகிறது. கதை தன் போக்கில் வளர்ந்து கொண்டு செல்லட்டும். சாரா சன்னி புரூக் பண்ணையில் இரண்டு வாரம் தங்கியிருந்தாள். அப்போது பிராங்க்லின் என்ற வயதான விவசாயியின் மகன் வால்டரை காதலிக்க கற்றுக்கொண்டாள். பொதுவாக விவசாயிகள் காதலிப்பார்கள், கல்யாணமும் செய்து கொள்வார்கள். ஆனால் குறுகிய காலத்திலேயே அது வறண்டு போய்விடும். ஆனால் இளைஞரான வால்டர் பிராங்க்லின் ஒரு நவீன விவசாயி. அவனது மாட்டுப் பண்ணையில் ஒரு தொலைபேசி இருந்தது. தேய்பிறை காலத்தில் பயிரிடப்படும் உருளைக்கிழங்குகள் மீது கனடாவின் அடுத்த ஆண்டு கோதுமை விளைச்சல் எப்படிப்பட்ட தாக்கத்தை செலுத்தும் என்பதை கூட அவனால் துல்லியமாக சொல்ல முடியும். ராஸ்பெரி புதர்கள் மண்டிய நிழலடர்ந்த பகுதி ஒன்றிலேதான் வால்டர் அவள் மனதை கவர்ந்தான், அவளை வென்றான். அவர்கள் இருவருமாய் சேர்ந்து அமர்ந்து அவள் கூந்தலில் சூடுவதற்கான டேண்டலைன் மலர்களை தொடுத்தார்கள். அந்த மஞ்சள் நிற மலர்கள் அவளது பழுப்பு நிற உடையில் எவ்வளவு எடுப்பாக தோன்றுகின்றன என்று வஞ்சகமில்லாமல் புகழ்ந்து தள்ளினான் அவன். அவள் தன் தலைக்கிரீடத்தை அங்கேயே விட்டுவிட்டு கைகளில் தனது வைக்கோல் தொப்பி ஊசலாட அங்கிருந்து அகன்றாள். வசந்த காலத்தில் வசந்தத்தின் அறிகுறிகள் தென்படத் தொடங்கிய உடனேயே அவர்களது திருமணம் நிகழும் என்று வால்டர் சொல்லியிருந்தான். சாராவும் தன் தட்டச்சு கருவியை எடுத்துக்கொண்டு வேலை செய்வதற்காக நகரத்துக்கு திரும்பி வந்துவிட்டாள். அந்த மகிழ்ச்சியான நாட்களின் நினைவுகளில் மிதந்து கொண்டிருந்த சாராவை வாசல் கதவை எவரோ தட்டும் ஓசை கலைத்து போட்டது. தட்டச்சு செய்வதற்காக மறுநாளின் மெனு கார்டை எடுத்து வந்திருந்தான் ஷூலன்பெர்க் பணியாளன். ஷூலன்பெர்கின் கோணல் மாணலான கையெழுத்தில் பென்சிலால் எழுதப்பட்டிருந்த வரைவு அது. சாரா டைப்ரைட்டரில் உட்கார்ந்து அதன் உருளைகளுக்கு இடையே ஒரு அட்டையை செருகினாள். பொதுவாகவே அவள் விரைவாக தட்டச்சு செய்பவள். ஒன்றரை மணி நேரத்தில் இருபத்தோரு மெனு கார்டுகளும் தட்டச்சு செய்யப்பட்டு தயாராகிவிட்டன. இன்றைய உணவு பட்டியலில் வழக்கத்தை விட அதிக மாற்றங்கள் இருந்தன. சூப் வகைகள் மிதமானவையாக இருந்தன. பட்டியலிலிருந்து போர்க் நீக்கப்பட்டிருந்தது. வறுத்த உணவுகளில் ரஷ்ய டர்னிப்புக்கு மட்டுமே இடம் இருந்தது. மெனு கார்டு முழுக்க முழுக்க வசந்த காலத்துக்கு ஏற்றபடியே அமைந்திருந்தது.
சமீப காலம் வரை பசுமையான மலைப்பரப்புகளில் துள்ளி ஓடிக்கொண்டிருந்த ஆட்டுக்குட்டிகள் உணவுக்காக சுரண்டப்பட்டு அவற்றின் களியாட்டத்தை நினைவு கூர்ந்து பெருமைப்படுத்தும் வகையில் மெனு கார்டில் சாஸுடன் இடம்பெற்றிருந்தன. இசைப்பாடும் சிப்பிகள் ஒரே அடியாய் இல்லாமல் போகவில்லை. ஆனால் அவற்றின் மீது கொண்ட அன்பினால் ஏதோ கொஞ்சம் மட்டுமே இருந்தன. வறுக்கும் வாணலிக்கு அதிகம் வேலையில்லை. அது பிராய்லர் கம்பிகளுக்கு பின்னால் பயன்படுத்தப்படாமல் கிடந்தது. பை எனப்படும் உணவு வகைகள் மிக அதிகமாக இருந்தன. செழுமையான புட்டிங் வகைகள் இடம்பெற்றிருக்கவில்லை. மர கோதுமையுடனும் இனிப்பான மேப்பிளுடனும் அலங்கார துணி போர்த்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்த இறைச்சி வகைகள் மரணத்தை நினைவுபடுத்துவது போல் இருந்தன. கோடை காலத்து நீரோடை மீது துள்ளி குதித்து கொண்டிருக்கும் குட்டி பையன்களைப் போல் சாராவின் விரல்கள் தட்டச்சு கருவியின் மீது நடனமாடிக் கொண்டிருந்தன. உணவு வகைகளை தெளிவாக மனதில் வாங்கிக் கொண்டு ஒவ்வொன்றுக்கும் பொருத்தமான இடம் ஒதுக்கியபடி தட்டச்சு செய்தாள் அவள். இனிப்பு வகைகளுக்கு முன்னால் காய்கறிகளின் பட்டியலை சேர்த்தாள். கேரட், பட்டாணி, சதாவரி கிழங்கு, எப்போதும் கிடைக்கும் உருளைக்கிழங்கு, சோளம், சக்கோடாஷ், லீமா பீன்ஸ், முட்டைக்கோஸ், இன்னும் இன்னும். மெனு கார்டின் மீது கண்ணீர் விட்டாள் சாரா. இதயத்திலிருந்து குமுறி எழுந்த ஆழமான ஆத்ம வேதனை அவள் கண்களில் கண்ணீராய் தேங்கி நின்றது. தட்டச்சு கருவியின் மீது தலையை கவிழ்த்து கொண்டாள். அவளது அழுகைக்கும் குமுறலுக்கும் ஏற்றபடி தட்டச்சு பொறியின் விசைப்பலகையும் சோகமாக ஓலமிட்டு கொண்டிருந்தது. இரண்டு வாரங்களாக வால்டரிடமிருந்து அவளுக்கு கடிதம் எதுவும் வரவில்லை. மேலும் உணவு பட்டியலின் அடுத்த பொருள் டேண்டலைனாக இருந்தது. டேண்டலைனும் ஏதோ ஒரு வகை முட்டையும். முட்டையை கூட விட்டு தள்ளிவிடலாம். ஆனால் தன் காதல் அரசிக்கு, வருங்கால மணமகளுக்கு எந்த பொன்மயமான மலர்களால் வால்டர் மகுடம் சூட்டினானோ அதே டேண்டலைன். அந்த பூக்கள் வசந்தத்துக்கு கட்டியம் கூறுபவை. இப்போதோ அவளது மகிழ்ச்சியான நாட்களை நினைவுபடுத்தியபடி அவை அவளது துயரத்துக்கு மகுடம் சூட்டி கொண்டிருந்தன. மேடம், நீங்கள் இந்த சோதனையை எதிர்கொள்ளும் வரை புன்னகையோடு இருக்க நான் உங்களுக்கு தைரியம் தருகிறேன். பர்சியிடம் உங்கள் இதயத்தை அளித்த அந்த இரவில் பர்சி உங்களுக்காக கொண்டு வந்த மரேஷல் நீல் ரோஜாக்கள் ஷூலன்பர்க் உணவு மேசையில் உங்கள் கண்களுக்கு முன்பாக பிரெஞ்சு முறைப்படி அலங்கரிக்கப்பட்டு சாலட்டாக பரிமாறப்படட்டும். தன் காதல் காணிக்கைகள் அவமதிக்கப்படுவதை ஜூலியட் பார்த்திருந்தாலுமே கூட ஒரு மருந்தகத்தின் துணையோடு உயிர் கொல்லும் மூலிகைகளை நாடி விரைந்து போயிருப்பாள்.
ஆனாலும் கூட இந்த வசந்தம்தான் எப்படிப்பட்ட ஒரு சூனியக்காரி! கல்லாலும் இரும்பாலும் ஆன குளிர் மிகுந்த இந்த பெரிய நகரத்தில் ஒரு செய்தி அனுப்பப்பட வேண்டும். கரடுமுரடான வயல்வெளிகளையும் அதன் மீது படிந்திருக்கும் சொரசொரப்பான பச்சை நிற போர்வையையும் அங்கு வீசும் மிதமான காற்றையும் தவிர அந்த செய்தியை கொண்டு போக வேறு எவரும் இல்லை. சிங்கத்தின் பல் என்று பிரெஞ்சு சமையல்காரர்கள் குறிப்பிடும் டாண்டலைன் அதிர்ஷ்டத்தின் உண்மையான தூதுவர். பூக்களாய் பூத்துச் சொரியும் வேளையில் காதலியின் லேசான பழுப்பு கலந்த முடியில் மலர் கிரீடம் சூட்ட துணை வந்தபடி அவர் காதலர்களுக்கு உதவுவார். அரும்பாக முழு மலர்ச்சி அடைந்திராத நிலையில் கொதிநிலைக்கு சென்று தனது மதிப்புக்குரிய எஜமானியின் வார்த்தையை வழங்குவார். சாரா சிறிது சிறிதாக தன் கண்ணீரை கட்டுப்படுத்திக் கொண்டாள். மெனு கார்டுகளை தயாரித்து முடிக்க வேண்டும். ஆனாலும் டாண்டலைன் பற்றி கண்ட கனவின் மிக மெல்லிதான புன்னிழை அவளுக்குள் இன்னும் தங்கியிருந்ததால் தன் எண்ணங்களை அந்த இளம் விவசாயியுடன் கழித்த புல்வெளியில் ஓடவிட்டபடி சிறிது நேரம் ஏதோ அனிச்சையாக டைப் செய்து கொண்டிருந்தாள். ஆனாலும் வெகு விரைவிலேயே அதிலிருந்து தன்னை மீட்டுக்கொண்டு பாறை போன்ற தெருக்களை கொண்ட மேன்ஹாட்டனுக்கு திரும்பியபடி தன் தட்டச்சு கருவியால் ஓசை எழுப்ப தொடங்கிவிட்டாள். அதுவும் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளாதவனின் மோட்டார் கார் போல குதித்தோட ஆரம்பித்து விட்டது. ஆறு மணி அளவில் அவளது உணவை எடுத்து வந்து தந்துவிட்டு மெனு கார்டுகளை வாங்கி கொண்டு சென்றான் பணியாள். சாப்பிட உட்கார்ந்த சாரா டாண்டலைனுடன் வேறு பொருட்களை கலந்து தயாரிக்கப்பட்டிருந்த உணவு வகையை ஒரு பெருமூச்சோடு தள்ளி வைத்தாள். பிரகாசமாக மின்னியபடி காதலின் அடையாளமாய் திகழ்ந்த மலர் இப்படி காய்கறியாய் சுருங்கி போய் கரிய நிற உணவாக மாறிவிட்டது போல் அவள் கொண்டிருந்த நம்பிக்கைகளும் உதிர்ந்து வாடி போய்விட்டன. ஷேக்ஸ்பியர் சொல்வதைப் போல் காதல் என்பது தன்னைத்தானே உண்டு கொள்ளும் போல் இருக்கிறது. ஆனால் இதயத்தில் கொண்ட நேசத்துக்கு வைக்கப்பட்ட ஆன்மீக விருந்தைப் போல அலங்காரமாக அவளுக்கு அணிவிக்கப்பட்ட டாண்டலைன் மலர்களை சாப்பிடுவது மட்டும் அவளால் முடியவில்லை. ஏழரை மணி அளவில் அடுத்த அறையில் இருந்த ஜோடி சத்தம் போட ஆரம்பித்தது. அவளது அறைக்கு மேல் குடியிருந்தவன் தன் புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பித்தான். நீராவி சற்றே தணிந்திருந்தது. நிலக்கரி ஏற்றி வந்த மூன்று வண்டிகளிலிருந்து பாரம் இறக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஒலிப்பதிவு கருவிகள் பொறாமை கொள்ளும் ஒரே ஓசை அதுதான்.
பின்பக்க வேலியில் இருந்த பூனைகள் தங்கள் பதுங்கு குழிகளுக்குள் முடங்கிக் கொள்ளத் தொடங்கியிருந்தன. தான் வழக்கமாய் படிக்கும் நேரம் அது என்பதை இந்த அடையாளங்களை வைத்து உணர்ந்து கொண்டாள் சாரா. அந்த மாதத்தில் விற்பனையாகாத சிறந்த புத்தகமான தி குளோஸ்டர் அண்ட் the ஹார்த்தை பிரித்து வைத்து கொண்டாள். தன் கால்களை தூக்கி ட்ரங்க் பெட்டியின் மீது வைத்தபடி ஜெரால்டுடன் சஞ்சரிக்க ஆரம்பித்தாள். வாயிற்பக்கத்து அழைப்பு மணி ஒலித்தது. வந்திருப்பது யாரென்று பார்த்தாள் வீட்டின் சொந்தக்காரி. ஜெரால்டையும் டெனிஸையும் ஒரு கரடியோடு மரத்தடியில் விட்டுவிட்டு வந்த சாரா யாரென்று தானும் பார்த்தாள். ஆமாம், அவளிடத்தில் நீங்கள் இருந்திருந்தாலும் அதைத்தான் செய்திருப்பீர்கள். கீழ் ஹாலில் ஒரு கனத்த குரல் கேட்கவும் சாரா கதவை நோக்கி துள்ளி குதித்து ஓடினாள். அவள் கையில் இருந்த புத்தகம் தரையில் கிடந்தது. முதல் சுற்று கரடிக்கு வசமாயிற்று. நீங்கள் ஊகித்தது சரிதான். அவள் மாடிப்படிக்கு செல்வதற்கும் அவளது காதலனான அந்த விவசாயி படியேறி மேலே வருவதற்கும் சரியாக இருந்தது. மூன்றே தாவலில் மேலே வந்து சேர்ந்த அவன் எதையும் விட்டு வைக்காமல் அவளை அப்படியே அறுவடை செய்து கொண்டான். ஏன் நீங்கள் கடிதமே எழுதவில்லை என்று சிணுங்கினாள் சாரா. நியூயார்க் ஒரு மிகப்பெரிய நகரம் என்றபடி பேச ஆரம்பித்தான் வால்டர். நான் ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே உன் பழைய முகவரிக்கு வந்துவிட்டேன். வியாழக்கிழமை நீ அந்த இடத்தை விட்டு போய்விட்டாய் என்று சொன்னார்கள். சிலருக்கு அது ஆறுதலாக இருந்திருக்கும். வெள்ளிக்கிழமை துரதிருஷ்டம் ஏற்படுவதை அது தடுக்கிறதல்லவா? ஆனால் காவல்துறை மூலமும் வேறு சில வழிகளிலும் நான் தொடர்ந்து உன்னை தேடி வேட்டையாடி கொண்டுதான் இருந்தேன். நான் உங்களுக்கு கடிதம் எழுதியிருந்தேன் என்று உறுதியாகச் சொன்னாள் சாரா. அது எனக்கு வரவே இல்லையே. பிறகு என்னை எப்படி கண்டுபிடித்தீர்கள்? இளைஞனான அந்த விவசாயி ஒரு வசந்த கால புன்னகையை உதிர்த்தான். இன்று மாலை பக்கத்தில் உள்ள உணவு விடுதிக்கு நான் போயிருந்தேன் என்றபடி பேசத் தொடங்கினான் அவன். இந்த சீசனுக்கேற்ற பசுமையான காய்கறி உணவு வகை வேண்டுமென்று நான் ஆசைப்பட்டேன். மற்றவர்களிடம் அது பற்றி விசாரிக்காமல் அழகாக தட்டச்சு செய்யப்பட்டிருந்த மெனு கார்டில் பார்வையை ஓட்டியபடி அப்படி ஏதாவது இருக்கிறதா என்று வரிசைப்படி பார்த்து கொண்டு வந்தேன். முட்டைகோசுக்கு கீழே பார்த்ததும் என் நாற்காலியை தள்ளிவிட்டு விட்டு உணவக உரிமையாளரிடம் ஓடிப்போய் அவரை துளைத்தெடுத்தேன். நீ இருக்கும் இடத்தை அவர் எனக்கு சொல்லிவிட்டார்.
ஆமாம், எனக்கு ஞாபகம் இருக்கிறது. முட்டைக்கோசுக்கு கீழே டேண்டலின் தான் இருந்திருக்கும் என்று சந்தோஷ பெருமூச்சு விட்டாள் சாரா. இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் உன் டைப்ரைட்டர் பெரிய டபிள்யூவை எப்படி கிறுக்குத்தனமாக வரிசைக்கு மேல் வரும்படி அடிக்கும் என்பது எனக்கு தெரிந்ததுதானே. அதை எதற்கு இப்போது சொல்கிறீர்கள்? ஆமாம், டேண்டலினில் டபிள்யூ எங்கே இருக்கிறது? அந்த இளைஞன் தன் சட்டை பையிலிருந்து மெனு கார்டை எடுத்து அதிலிருந்த ஒரு வரியை அவளிடம் சுட்டி காட்டினான். அன்று மதியம் தன்னால் தட்டச்சு செய்யப்பட்ட முதல் உணவு பட்டியல் அது என்பதை அடையாளம் கண்டுகொண்டாள் சாரா. அதன் வலதுபுற மூலையில் கண்ணீர் கரை படிந்த அடையாளம் கூட லேசாக இருந்தது. ஆனால் அவள் நெஞ்சில் எப்போதும் தொத்திக் கொண்டிருக்கும் பொன்மயமான பூக்களை கொண்ட அந்த புல்வெளி தாவரத்தின் பெயர் இருந்திருக்க வேண்டிய இடத்தில் அவளது விரல்கள் வித்தியாசமான வேறு சில எழுத்துக்களை அழுத்திவிட்டிருந்தன. மெனு கார்டில் சிவப்பு முட்டைக்கோஸ் உணவுக்கும் பச்சை மிளகை வைத்து செய்யப்பட்ட பண்டத்துக்கும் இடையே அன்புள்ள வால்டர் வேக வைத்த முட்டையுடன் என்று டைப் செய்யப்பட்டிருந்தது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் எம்.ஏ. சுசீலா ஒரு சிறு முன்னுரை. காரைக்குடியில் பிறந்த எழுத்தாளர் எம்.ஏ. சுசீலா தற்போது மதுரையில் வசித்து வருகிறார். இவர் மதுரை ஃபாத்திமா கல்லூரியில் பேராசிரியராக பணி செய்து ஓய்வு பெற்றவர். இவர் எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், சொற்பொழிவாளர், நூல் திறனாய்வாளர் என பல களங்களிலும் மும்முரமாக இயங்கி வருகிறார். ஓர் உயிர் விலை போகிறது என்ற இவரது முதல் சிறுகதைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமரர் கல்கி நினைவு சிறுகதை போட்டியின் முதற் பரிசு பெற்றார். இப்போது பல விருதுகளுக்கும் பரிசுகளுக்கும் சொந்தக்காரர். இவர் நிறைய சிறுகதைகள், நாவல், கட்டுரைகள், மொழியாக்கங்களை தந்துள்ளார். ஃபியோதர் தஸ்தயெவ்ஸ்கியின் படைப்புகளில் இவருக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு.